அதிமுக வளர்ச்சி குறித்து செயல்வீரர்கள் கூட்டம் பம்மல் நாகல்கேணியில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் பம்மல் பகுதி கழகம் சார்பில் கட்சி வளர்ச்சி குறித்து செயல்வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் பம்மல் நாகல்கேணி பெரியார் நகர் தனியார் மண்டபத்தில் அவைத் தலைவர் கே. முனுசாமி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பகுதி செயலாளரும் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவருமான அப்பு என்கின்ற வெங்கடேசன் முன்னிலை வகித்தார். இதில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், மாவட்ட செயலாளர் ச. ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya ஆகியோர் பங்கேற்று ஆலோசனைகளை வழங்கினர். உடன் சட்டமன்ற உறுப்பினர்கள் ப. தன்சிங், கணிதா சம்பத் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொது உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.
இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சராக வரக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வர முடியாத போய்விட்டது. ஆனால் நடக்க உள்ள சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற வேண்டும். அதற்கு இந்த இருக்கின்ற பம்மல் பகுதியில் இருக்கின்றவர்கள் எல்லாம் நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். நம்முடைய அன்பு சகோதரி குறிப்பிட்டது போல நாம் எல்லாம் ஒரு காலத்திலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மாவை நம்பி இருந்த இயக்கம் இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியாரை நம்பி இருக்கின்ற இயக்கத்திலே நாம் பணி செய்வதற்கு கடமைப்பட்டவர்களாக இருப்போம். ஆட்சியிலே இருந்தால் எப்படியெல்லாம் இருந்தோம், அந்த கரை போட்ட வேட்டி கட்டி கொண்டு நம்முடைய உடையோடு மிடுக்கோடு தலை நிமிர்ந்து நடந்தோம். ஆனால் 10 வருடமாக இருக்கிற இடம் தெரியாது இருந்த திமுக காரெல்லாம் இன்னைக்கு பார்த்தீர்களா பல கோடி ரூபாய் காரிலே செல்லுகிறார்கள். இன்னைக்கு அவர்கள் பல்வேறு வகையிலே நம்மோடு பல்வேறு.